சின்ன ஊரில் இருந்தான் ஆரவ் என்ற ஒன்பது வயது சிறுவன். அவன் வரைவதை கடவுளை விடவும் அதிகம் ரசிப்பான். ஒவ்வொரு நாளும் பள்ளி வந்து முடித்தவுடன் வண்ணத்தட்டு நான் ஓவியர் ஆகணும் என்று மனதில் சொல்லிக் கொண்டு படங்கள் வரைவான். ஆனால் அவன் நிறங்கள் குறைவாக இருந்ததால் பல விஷயங்களை வரைந்து முடியவில்லை. ஒரு நாள் அவர் தனியாக உட்கார்ந்து கொண்டு வருந்தினார். அப்படியே சாளரத்துக்கு வெளியே ஒரு ஒளி. ஒளிரும் நட்சத்திரம். பொன்னிறத்தில் ஒளிரும் ஒரு காட்டுப்பறவை நேராக அவன் அருகே வந்து விழுந்தது. அந்த பறவையின் வாயில் ஒரு பேனா, மாய பேனா. மந்திரக் கோல். பறவை சொன்னது, நீ வரையும் ஓவியம் உயிர்ப்பெடுத்து உன் கண்களுக்கு முன்னால் வாழும். ஆனால் நல்ல மனசு கொண்ட விஷயங்களுக்குத்தான் பயன்படுத்தணும். ஆரவ் ஆச்சரியமாக பேனாவை ஏற்றுக்கொண்டான். அதிலிருந்து அவன் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. முதல் முயற்சியாக ஆரவ் ஒரு குதிரையை வரைந்தான். பின்னர் மெதுவாக பேனாவால் வரம் தரும் வட்டம் உருவாக்கினான். அடுத்த நொடியில் குதிரை ஓடத் தொடங்கியது. குதிரை காற்றடிக்கும் சின்னம். வாவ், இது உண்மையா என்று அழகாக சிரித்தான் ஆரவ். ஆனால் குதிரை அவனிடம் வந்து தலையை விலக்கியது. அவன் புரிந்து கொண்டான். இந்த பேனாவால் வரையும் உயிர்கள் அவனை கேட்கிறார்கள். அந்த நாளில் இருந்து அவன் அந்த குதிரை பெயரை வைத்தான். காந்தம் வெள்ளி செல்வா. வெள்ளி அவனை எல்லா இடத்துக்கும் அழைத்துச் செல்லத் தொடங்கியது. காணாத ஊர்கள், வண்ணமே ஆன வானம், பேசும் மரங்கள், சிரிக்கும் மலர்கள். செர்ரி பிலாசம் இலையுதிர் மரம். ஆனால் யாரும் இந்த ரகசியத்தை நம்பவில்லை. ஒருநாள் பள்ளியில் பள்ளி விழாவிற்கு அழகான ஓவியம் வரைய சொல்லப்பட்டது. ஆரவும் வெள்ளியும் இரவு முழுவதும் ஓவியம் வரைந்தனர். உருவான ஓவியம் பெரிய மந்திர மாதிரி இருந்தது. அடுத்த நாள் பள்ளியில் அதை காட்டினான். அனைவரும் கைதட்டினர். ஆனால் திடீரென்று ஓவியத்திலிருந்து வானவில் நீர் விழ ஆரம்பித்தது. வானவில் வியர்வை. மாணவர்கள் ஆச்சரியமாக குதித்தனர். ஆசிரியர் பார்த்து கொண்டு கேட்டார், ஆரவ், இது எப்படி? அவன் மறைக்க முயன்றான். ஆனால் ஓவியங்கள் தொடர்ந்து உயிர் பெறத் தொடங்கின. அவன் மாய பேனாவின் ரகசியம் வெளியில் போகுமா? ஆரவின் அம்மா கவலைப்பட்டார். ஏதோ மாறிவிட்டாயா என்று கேட்டார். அடுத்த நாள் ஆரவின் நெருங்கிய தோழி மீனா அவனை பிடித்து கேட்டாள். உன்னிடம் ரகசியமிருக்குன்னு எனக்கு தெரியும், சொல்லு. ஆரவ் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் மீனா சொன்னாள், நல்ல விஷயத்துக்கு ரகசியம் வேண்டாம், உதவி செய்ற விஷயத்துக்கு நாம சேர்ந்து நடக்கணும். அவன் மாய பேனாவை எடுத்துக்காட்டினான். மீனா நெஞ்சம்போல் தானாக சிரித்தாள். இனி நாம இருவரும் உலகத்துக்கு உதவணும் ஆரவ். ஒளி வீசும் நட்சத்திரம். அது முதல் மாய பேனாவின் ஹீரோக்கள் ஆரவ் மற்றும் மீனா. சிவப்பு நிற இதயம். ஆரவ் மற்றும் மீனா சேர்ந்து முதல் மாய உலகத்துக்கு ஓவியம் வரைந்தனர். பின்னர் வட்டத்தை பேனாவால் வரைந்தார்கள். அந்த வட்டத்தின் வழியாக அவர்கள் படத்துக்குள் உள்ளே சென்று விட்டார்கள். புயல். அங்கு பேசும் பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி. அன்பான சிங்கம் சிங்க முகம். நீர்மூழ்கும் கண்ணாடிப் மலை உறைபனிச் சீவல். மந்திர நூலகம் புத்தகங்கள் மந்திரக் கோல். அங்கே ஒரு பெரிய சின்னம் இருந்தது. மாயத்தை பயன்படுத்துவது ஒரு வரம், ஆனால் நல்ல மனசு இல்லையெனில் அது ஒரு ஆபத்து.
அந்த உலகம் அவர்களை சோதிக்கவிருந்தது. அந்த மாய உலகத்தில் நுழைந்ததும் ஒரு மெதுவான குரல் முழங்கியது. அலரும் ஸ்பீக்கர், மாயத்தை பயன்படுத்த நல்ல மனசு இருக்கணும். சோதனைக்கு தயார் தானா? ஆரவ் மற்றும் மீனா ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஆரவ் மெதுவாக சொன்னான். நாங்கள் யாருக்கும் கெடுதி செய்ய மாட்டோம், உதவி செய்ய மட்டும் வந்திருக்கோம். அடுத்த நொடியில் அவர்களுக்கு முன்னால் மூன்று கதவுகள் தோன்றின. கதவு கதவு கதவு. ஜிக்ஸா மூன்று கதவுகள், மூன்று சோதனைகள். விசை ஒன்று கருப்பு கதவு, பயத்தை சோதிக்கும். விசை இரண்டு சாம்பல் கதவு, பொறுமையை சோதிக்கும். விசை மூன்று தங்க கதவு, அன்பை சோதிக்கும். மீனா கேட்டாள், முதலில் எந்தக் கதவு? ஆரவ் சிந்தித்து சொன்னான். எங்களிடம் அன்பு இருக்கு. ஆனா முதலில் பயத்தை வெல்லணும். அவர்கள் மெதுவாக கருப்பு கதவை திறந்தனர். அவர்கள் உள்ளே சென்றதும் சுற்றி பார்த்தார்கள். இருள், இருள், இருள். ஒளி எதுவும் இல்லை. மீனாவை பயம் பிடித்தது. அவள் ஆரவின் கையை பிடித்தாள். அப்பொழுது இருளில் இருந்து ஓர் குரல். நீங்கள் நடக்க முடியாது, பயம் உங்களை விழுங்கும். மீனாவின் கண்களில் கண்ணீர். ஆனால் ஆரவ் தன் மாய பேனாவை எடுத்தான். பேனா, ஒளி வேண்டாம், அன்பு போதும் என்று பேசியவுடன் மாய பேனாவால் ஒரு சிறிய சூரியனை வரையத் தொடங்கினான். சூரியன். அடுத்த நொடியில் அந்த ஓவியம் உண்மையான சூரியனாகி இருளை துடைத்தது. ஒளிரும் நட்சத்திரம். பசுமை மரம் வன மரங்கள் சிரித்தன. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சிகள் பறந்தன. கோழி குஞ்சு பறவைகள் பாடத் தொடங்கின. அந்த இருளே சொன்னது, உங்கள் மனதில்தான் ஒளி இருந்தது. நீங்கள் சோதனையை வென்று விட்டீர்கள்.